Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திமுகவோடும் பாஜகவோடும் இறுதியாக அல்ல உறுதியாக கூட்டணி கிடையாது என்று சூளுரைத்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள்.
பொன்முடிய வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் என்று ஹைகோர்ட் எச்சரித்திருக்கிறது. இனியும் இது நீடித்தால் காவல்துறைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும் என்று அரசு அஞ்சுகிறதாம்.
பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருளை நீக்க செயல் தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை என்று நிறுவனர் சொல்ல, கொறடாவாக நீங்கள் எப்படி நீடிக்கலாம் என்று வேறு கொறடாவை நியமித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கான மனுவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம்.
ஏற்கனவே திமுக கூட்டணியில் ஏகப்பட்ட குழப்பம். இல்ல செல்வ பெருந்தகை வேற உள்ள போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்புறாரு. தயவு செய்து சும்மா இருங்கன்னு விசிகா தரப்புல எச்சரிக்கை விட்டுருக்காங்க.
ஊட்டியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில குட் டச் பேட் டச் குறித்து கிளாஸ் எடுக்க போக சார் என்னை இப்படிலாம் டச் பண்ணார் என்று மாணவிகள் புகார் கொடுக்க 21 மாணவிகள் ஆசிரியர் மீது புகார், வழக்கு பாய்ந்தது போக்சோ. விவரங்களை பார்க்கலாம்.
கடவுள் மறுப்பாளர் அண்ணாதுரைக்கு ஏன் கோயில்ல சாப்பாடு போடுறீங்க அப்படின்னு நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது. அதற்கு வந்து மழுப்பலான பதிலை அரசு தரப்பு சொல்லியிருக்கிறது. ஆனால் நீதித்துறை ஒரு மிகப்பெரிய கொட்டு வச்சிருக்குங்க.
இதை பத்தி தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். இது silent.
சைட்லைட்ஸ். பொன்முடி ஏற்கனவே பாத்தீங்கன்னா பெரிய குழப்பத்தில் இருக்காருங்க. ஏற்கனவே வந்து Same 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 தெய்வ சிகாமணியா ஒரிஜினல் பேரு.
You are asking golden hair. ஆமா,
அவர் வந்து ஏற்கனவே குழப்பம், வைணவம் சைவத்தை பத்தி எல்லாம் பேசி பஞ்சாயத்து இழுத்து அமைச்சர் பதவியும் போய் என்னடா இது மாவட்ட செயலாளர் பதவியும் குறைச்சு அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது நேத்து என்ன ஆயிருக்குன்னா, உடன்பிறப்பே வா அப்படின்னு கூட்டம் நடத்துனாங்கல்ல, அதுல வந்து திருப்பி பொன்முடிக்கு ஒரு ஹைப் கொடுத்துருக்காங்க.
அண்ணா அறிவாலயத்துல பெரிய பேனர். ஆமா, அப்படியே ஆள் உயரத்துக்கு ஒரு வச்சிருக்காங்க.
பேனர்லாம் இருக்குல்ல, அப்படி நடந்து வர்றாரு.
அப்படி நடந்து வர மாதிரி அப்படி சூப்பரா ஒரு ஷூ போட்டு, கேன்வாஸ் ஷூ போட்டு.
ஆமா, அந்த ஷூவை கேட்டீங்கன்னா விலை கேட்டீங்கன்னா 2 லட்சம்பாங்க. அதை கேட்டு ஷாக் ஆயிடக்கூடாது. அந்த மீட்டிங்ல வந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்லாம் நீ எல்லாம் பவர்ஃபுல் கிடையாதுப்பா, இனிமேல பொன்முடி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த குஷியில பொன்முடி இருக்கும் போதே கப்புன்னு நீதிமன்றம் ஒண்ணு பெரிய மூடி போட்டு அமுத்திருச்சு. ஏப்பா அதெல்லாம் கரெக்டு, இந்த வழக்கு வருது இருக்குல்ல, அந்த வழக்கை வந்து ஏன்பா செயல்படுத்தவே மாட்டேங்கிறீங்க?
அதாவதுங்க இது வேற மாதிரி வந்துக்குது.
ம்,
அதாவதுன்னா நீதிமன்றத்துல இவர் போய் கேட்க அதெல்லாம் முடிச்சு வச்சுட்டுங்கன்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு எடுத்திருக்குது.
ஆமா,
அதுக்கப்புறம் 2 பேரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த அவதூறு பேச்சு அப்படின்ற இதுக்குள்ள இது வராது அப்படிங்கிற நினைச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சு வச்சிட்டாங்க, போகாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சு வச்சிட்டாங்க.
அந்த பார்டரை தாண்டி போகல, பார்டருக்குள்ள இருக்குன்ட்டாங்க.
இது சொன்னதுக்கு அப்புறம் ஒரு 120 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இதற்கான புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா அப்படின்னு சொன்னா, எப்பா காவல்துறை ஏற்கனவே உங்க மேல கெட்ட பேரு, ஏற்கனவே அஜித்குமார் கெட்ட பேரு, நீ நீதிமன்றத்துல வேற மயிலாப்பூர் பிரச்சனை வந்து காவல்துறையே தேவையா, 99.99% நீங்க ஊழலாக இருக்கீங்க, 0.1% தான் நேர்மையா இருக்கீங்கன்னு ஒரு நீதிமன்றம் கொட்டு வச்சிருக்கு. ஆனா காவல்துறை இன்னும் ஏவல் துறையாக இருக்கின்றது, காவல்துறை ஈரல் கெட்டு விட்டது. இதெல்லாம் நாங்க சொல்லுங்க, முன்னாள் முதல்வர் கருணாநிதி இதெல்லாம் சொல்லியிருக்கார் அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது. சோ அதே குற்றச்சாட்டு தான் இப்போ காவல்துறை மீது நம்ம பொதுமக்கள் வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சோ அப்படின்னு கேள்வி இருக்குதுங்களா?
நிகிதா சம்பவத்துல தினம் ஒரு தகவல் வந்துன்னே இருக்குது. அவங்க ஒரு ஆடியோவா விட்டுக்கிட்டே இருக்காங்க மறுப்பு தெரிவிச்சு.
ஆமா.
ஆனா எங்கேயோ சேஃபா இருக்காங்க. ஒருவேளை கைலாசால இருப்பாங்களான்ற டவுட் எனக்கு இருக்கு.
அப்போ நித்யானந்தாவோட ஆசைப்பட்டு இருப்பாங்களோ?
தவெகவுடைய செயற்குழு கூட்டம், தவெக தலைவர் விஜய் அவர்கள் எழுச்சி உரை ஆற்றினார்.
ஓ.
எப்படி கரெக்டா சொன்னா? அவங்க கட்சிக்காரங்களே இப்படி சொல்ல, நாங்க சொல்றோம். அவர் பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு, கூட்டணியே கிடையாது, பாஜகவோடையும் கிடையாது, திமுகவோடையும் கிடையாது அப்படின்ற கருத்தை, இறுதியான கருத்து இல்ல உறுதியான கருத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஒட்டும் இல்ல உரமும் இல்ல போங்கடான்ட்டார். ம்
சோ இதன் மூலியமாக தவெக கூட்டணிக்குள் பாஜக வரும் அப்படின்னு தவெக சொல்லுச்சு.
ம்
ஆனா இப்ப பாஜக கூட்டணிக்குள்ள தவெக வராதுன்னு சொல்லி தவெக சொல்லியிருக்கு.
ம் ம்
எப்படி கரெக்டா சொல்லியிருக்கு பாத்தீங்களா? சோ அதனால எங்களுடைய தலைமையில தான் கூட்டணி இருக்கும், கூட்டணின்னு இருந்தா அது எங்க தலைமையில தான் இருக்கும், நாங்க யார்ட்டையும் போய் கூட்டணி சேர வேண்டிய விஷயங்கள் இல்லைன்னு சொல்லி திமுகவையும் விமர்சித்து பேசியிருக்கிறார், பாஜகவையும் விமர்சித்து பேசுகிறார்.
பாஜக பேசியிருக்கார்.
நயினார் நாகேந்திரன் பொறுத்திருந்து பாருங்கள், தவெக சேருமா சேராதா அப்படின்ற மாதிரியான ஒரு பொடி வைத்து பேசக்கூடிய தகவலையும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
ஆனா செயற்குழு முக்கியமான முடிவு இன்னைக்கு எடுத்திருக்காங்க. எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் அப்படின்ட்டாங்க. அதனால அவங்க முடிவெல்லாம் எடுத்துட்டாங்க. முதல் வேட்பாளர் யாருன்ட்டு நாங்க தாங்க கூட்டணி, நீங்க வேணா கீழே வந்து சைட்ல சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அது இல்லாம அந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்து நாங்க வந்து திமுக அரசு வந்து கையகப்படுத்தவே இல்லை அப்படின்லாம் விஷயத்த சொல்றாரு. ஆனா மத்திய அரசே சொல்லுது திமுக அரசாங்கம் தான் இதுல பயங்கரமான விளையாட்டு கேம் விளையாடி இருக்கு அப்படின்ட்டு. சோ இரண்டு பேரும் துரோகம் செய்திருக்கிறான்ட்டாங்க.
இப்போ தவெக என்ன சொல்லுதுன்னா முதல்வர் வேட்பாளர் விஜய், அதுதான் பிரச்சனைன்றாங்க. பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா கூட்டணி ஆட்சி நடைபெறும் அமித்ஷா அவர்கள் சொல்றார்.
ஆமா,
இது ரெண்டுலயுமே இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை அதிமுக.
அதிமுக என்ன சொல்லுது, எங்க எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
என்னமோ பண்ணுங்க, எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்குது, பேசிட்டு போக வேண்டியதான்.
ஏற்கனவே வந்து எங்களுக்கு இரட்டை இலக்கு வேணும், ஒத்த இலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நேத்து வந்து ஒரு பிரஸ் மீட்ல புரட்சி புயல் வைகோ அவர்களே, சார் ரெட்டை இலக்கு கேட்க போறீங்களா?
வாய்க்கா தகராறு இருக்குது.
நான் எங்கு கேட்டேன், நீங்களாக முடிவு செய்து கொள்ளுகிறீர்கள் அப்படின்னு அவர் பேச, அவர் மகன் அதெல்லாம் இல்ல, அந்த பத்திரிக்கை கேட்க இந்த பத்திரிக்கை பதில் சொல்ல அவர் குழப்ப, அப்ப ரெட்டலைக்கு கேட்கிறியா இல்லையாங்கிறதே சொன்ன, நான் வந்து கையை பிடிச்சி கருணாநிதி என்ன சொன்னார் தெரியுமா?
கொடுக்கறத வாங்கிக்கோங்க.
சாகும்போது ஸ்டாலினை கைவிட்டு விடாதே அப்படின்னு சொன்னாரு. அதனால கைவிடாமே இந்த கூட்டணியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது டப்புன்னு செல்வ பெருந்தகை என்ன பண்ணிட்டாருன்னா,
நம்ம கருணாநிதி கிட்ட போய் கேட்கவும் முடியாது, ஐயா சொன்னீங்களா இல்லையா?
இல்ல இல்ல இதே மாதிரி கருணாநிதி என்ன தெரியுமா சொல்லுவார் தெரியுமா? காயிதே மில்லத்தவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கும்போது கையை பிடித்து இஸ்லாமிய நீ தான் காப்பாற்ற வேண்டும் சொன்னாரு, அதுக்காக தான் நான் காப்பாற்றேன் அவர் சொன்னார் இல்லையா? அவர் சிஷ்யன் வைகோ இல்லையா, அதையே அவரும் மெயின்டைன் பண்றாரு. அதே மாதிரி தான் சொல்வார், காரல் மார்க்ஸ் என் கையை பிடித்து கம்யூனிஸ்டை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்றார், அதே தான் நானும் காட்டுறேன்னு கருணாநிதி சொல்வார்ல, அதே மாதிரி இவர் ஃபார்முலா கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப இந்த நிலைமை போயிட்டு இருக்கும்போது டகான்ட்டு செல்வ பெருந்தகை தைலாபுரத்துக்கு போயிட்டாருங்க. போயிட்டு அந்த கூட்டணி நான் இழுத்து வருவேன் அப்படின்னு சொல்றாரு. எப்பா ஏற்கனவே எங்க பிரச்சனை தாங்க முடியல, பாமக வந்தா நாங்க வரமாட்டோம்னு விசிகா சொல்லிட்டு இருக்கு, நீங்க கொண்டு வந்தா என்ன விலையை தள்ளுறதுக்கு ஏதோ பிளான் பண்றீங்களா? ஏன்னா ஏற்கனவே நீ எங்க கட்சியில் இருந்த உள்ள பழைய பிரச்சாரத்தை பண்ணிருந்த நீ என்ன வெளியே தள்ளுறதுக்கு ஏதோ பிளான் பண்றேன்ட்டு விசிகாவோட எம்பி ரவிக்குமார் ஒரு பெரிய கடிதம் எழுதியிருக்காருங்க.
அதாவது தவெகவுடைய கொள்கை தலைவராக அம்பேத்கர் இருப்பதற்கான காரணம் விசிகா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஓ சரி சரி.
சோ அப்படின்னா பாத்துங்களேன், உலக இயக்கமுமே பூமி சுத்துறதுக்கு காரணமுமே அடியார் தான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் தெரிஞ்சுங்க.
ஓ
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக தலைவருக்கே காப்பாற்றக்கூடிய பட்டியலின சமூகத்தை சார்ந்த காவலராகவே அவர் இருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு இரட்டை இலக்கத்துல சீட்டு கொடுக்க மாட்டாங்களா, சொல்லிடுவாங்களா?
அப்படின்னு ஒரு சந்தேகமா தான் இருக்கு இல்லையா? இரட்டை ஒரு 2 00 தருவாங்களோ?
அது மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரபூர்வமா தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அதாவது என்ன அருமையான தருணம் இது. எதுல?
ம்
பாமக கட்சியில. ஏன்னா ஒவ்வொருத்தரா நீக்கம் சேர்ப்புன்னு வர்றாங்க. ஸோ டோட்டல் போட்டு பார்த்தோம்னா எத்தனை பேர்ன்றது தெரிஞ்சு போயிடும்.
ஆமா, கணக்கு போட்டு பாத்திரலாம்.
சமீபத்துல சட்டமன்ற உறுப்பினர், சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் நீக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரியான செய்தி வந்தது.
ம் ம்
அதற்கு நிறுவனர் ராமதாஸ் சொல்றாரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினரை எம்எல்ஏவை நீக்கணும் அப்படின்னா கொறடா தான் சபாநாயகருக்கு கொடுக்கணும், பரிந்துரை செய்யணும், மனுவை கொடுக்கணும்னு சொல்லி சொல்ல, ஓஹோ அடடா இது தெரியாம போச்சுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண பாமகவினுடைய தலைவராகத்தான் நீடிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலியமாக கொறடாவை நீக்கிட்டு நாங்க வேற ஒரு ஆள் போடுறாங்க இந்தாங்க அவருன்னு சொல்லி சிவக்குமாரை, அவரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவரை நாங்க போட்டிருக்கோம்னு சொல்லி மனு கொடுக்குறாங்க.
ம் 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 ஓ
ஸோ இந்த பிரச்சனை எப்பதான் முடிவுக்கு வரும் அப்படின்றது தெரியல. இப்போ பாமகவினுடைய அருள் சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் யாருடைய தலைமையில் வேணாலும் நான் அதாவது அடிமட்ட தொண்டராக கூட வேலை செய்ய நான் தயாராக தான் இருக்கிறேன்.
ம்
அவர் இங்க வரணும், தைலாபுரத்துக்கு வரணும், ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்றணும், கட்டளைகள் இடணும், நான் அதை சிரமேற்கொண்டு செயல்படுத்தணும், என்னுடைய அண்ணன் தான் அவர் அப்படின்னு சொல்லி ஒரு டபால்னு இன்னொரு ஸ்டண்ட்டை நிகழ்த்தி இருக்கிறார்.
இதே அருள் வந்து 2014ல தேமுதிக பாஜக கூட்டணி, பாமகவும் அந்த கூட்டணியில் இருந்துச்சு. அப்போ வந்து அந்த சேலத்துல
ஒரு 108 ஆம்புலன்ஸ் வந்த நேரமா
அந்த நேரத்துல கூட்டணியில வந்து பாமக, பாஜக, தேமுதிக இருக்கும்போது சேலம் தொகுதி அங்க பணிபுரிந்து கொண்டிருந்த அருள் எப்படியாவது அந்த இடத்துல நின்று சேலத்தை வெற்றி பெற வேண்டும்னு பணிபுரிந்து கொண்டிருந்தார். ஆனா திடீர்னு கூட்டணி நெருக்கடியில அந்த தொகுதியை தேமுதிக சுதீஷ் கொடுத்தாங்க, எல்கே சுதீஷுக்கு. எல்கே சுதீஷ் கொடுக்குறோன்னு பயங்கரமா ஃபீஸ் ஆயிட்டாருங்க அருள். ஐயோ இவருக்கு போய் கொடுத்தாங்க, நம்ம 2 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு சொன்ன சூழ்நிலையில சுதீஷ் வந்து சென்னையிலிருந்து சேலத்துக்கு போறார். சேலத்துக்கு போயிட்டு அந்த அருள் அவர்களை சந்திப்பதற்கு வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு பின்னாடி கேட் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து ஏறி குதிச்சு ஓடி போயிட்டாருங்க அருள். இவர் உள்ள போய் பார்த்தா ஆளக்கானா, எங்க அருள் தான் இருக்காருங்கன்னு சொல்லி பார்த்தா அருள் அப்பவே போயிட்டாருங்கன்ட்டாங்க. கிட்டத்தட்ட 1.5 மாசம் அருள் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கே வரல. பாமக முழுக்க முழுக்க அங்க எல்கே சுதீஷை தோற்படுவதற்கு மட்டுமே வேலை செய்தது.
உள்ளடி உள்குத்து.
வேலை செஞ்சு மொத்தமா கவுத்து விட்டு அனுப்பி வச்சிட்டாங்க. சோ அருள் அப்பேற்பட்ட அரசியல் சாணக்கியத்தை நிறைந்தவர். அவருக்கு ஒரு பிளாஷ்பேக் தான் இதுங்க. முன்னாள் முதல்வர் அண்ணா அவர்களின் நினைவு நாளுக்கு ஆலயங்கள்லாம் வந்து அன்னதானம் வழங்கப்படுது கூடாதுன்னு சொல்லிட்டு மன்னார்குடி கோயில் அர்ச்சகர் வந்து ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார் நீதிமன்றத்துல.
எப்பேற்பட்ட தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய போர் வாழ்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா, அதுக்கப்புறம்
ஆனா உண்மையிலேயே அவர்தான். அவருடைய நினைவுனால ஏங்க வழங்கக்கூடாது?
ஏன்னா அவர் பல்வேறு விஷயங்கள் இந்து மதத்தை பற்றி தாக்கி பேச, முக்கியமாக பாத்தீங்கன்னா ஆரிய மாயை அப்படின்னு ஒரு புத்தகத்துல வந்து முழுக்க முழுக்க இந்து மதத்தை பற்றி விமர்சிக்கும் போது ஒரு பறவை காக்கா மேல இருக்கிற சாமியை கும்பிடுறோம், எலி மேல இருக்கிற சாமியை கும்பிடுறோம், இதெல்லாம் வந்து வெளிநாட்டுல பார்த்தா நம்மளே சாமி, இதெல்லாம் பார்த்தா வெளிநாட்டுல பத்தியா எவ்வளவு ஒரு தப்பா நினைப்பாங்க அப்படின்னு.
ஆயிரம் கண்ணுடைய சாமி.
அது மட்டும் இல்லைங்க, குப்பம்மாள் மகளுக்கு குடிக்க பால் இல்லை, ஆனால் மீனாட்சியை உன் தலையில் குடங்குடமாய் பால் ஊற்றுவது ஏன்? மூக்கம்மாள் மகளின் மூக்கில் ஈர்க்குச்சி, அடியே மீனாட்சி உனக்கு எதுக்கடி வைர மூக்குத்தி கைட்டடி கள்ளி என்று சொன்னார்கள். அது மட்டும் இல்லைங்க, அவர்களை வழிவந்த கருணாநிதி அவர்களும் தில்லை நடராஜனையும் திருவரங்கநாதனையும் பீரங்கியில் வைத்து தகர்க்கும் நாள் என்னாலோ அந்நாளே தமிழகத்தின் பொன்னாள்னு சொன்னார். இவ்வளவு விஷயங்களும் இந்து மதத்திற்கு எதிராக இவர் சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் நினைவாக எல்லா கோயில்லையும் வந்து சாப்பாடு போடுறீங்களே அப்படின்னு கேட்டா வழக்கறிஞர் சொன்னாருங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னாருங்க அவரு, அதனாலதான் நாங்க சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் நீதிபதி சொல்றாரு, இந்து மதத்தை பற்றி இவ்வளவு கேவலமா பேசுறவருக்கு ஏங்க சாப்பாடு போடுறீங்க கோயில்ல அப்படின்ட்டு கேள்வி வைத்திருக்காருல்ல.
ஆமா, அதாவது என்ன அப்படின்னா, இந்து மதம் அப்படிங்கிறதுல நாங்க சேர மாட்டோம், நாங்கள் தமிழர்கள் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு வித்தியாசத்தை தான் அண்ணா தெளிவுபடுத்தினார் அப்படின்றது இவர்களுடைய வாதமா இருக்கு. சோ இந்து மதம் அப்படின்னு சொல்லி வச்சு மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள்ல நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சோ அதே அண்ணா தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு இருக்காரு.
ஒருவனே தேவன்
சோ அதனால நாங்க இதை போடுறோம்னு சொல்லி சொல்ல, இந்த இந்து சமய அறநிலைத்துறை கோவில்களில் வரக்கூடிய வருமானங்களை வைத்து
உபரி அதான் மேட்ரு.
என்ன விஷயங்களை செய்யலாம், அதுக்கு ஏதாவது விதிமுறைகள் வச்சிருக்கீங்களா? இப்ப அன்னதானம் போடுறீங்களே, அப்ப அதுக்கு உடனே இவங்க சொல்றாங்க 1989லயே நாங்க இதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணிட்டோம், எல்லா தலைவர்கள் பேர்லயும் நாங்க போடுறதெல்லாம் இருக்கு, இதன் மூலியமாக அந்த ஜீவகாருண்யம் பரோபகாரம் இல்லாதவங்களுக்கு போடுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே
ஆரம்பிச்சிட்டோம். சுதந்திர தினத்துக்கும் அண்ணா நினைவு நாளுக்கும் போடுறோம்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. சோ இருந்தாலும் இதற்கான விதிமுறைகள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு.
அரசு பள்ளி, ஊட்டியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில பல்வேறு மாவட்டங்களில் பணியாற்றிவிட்டு ஒரு ஆசிரியர் பணிக்கு வருகிறார். அவர் 6ஆம் வகுப்பு மாணவிகள்ல இருந்து வகுப்பெடுக்கிறார். அந்த பள்ளியில குட் டச் பேட் டச் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஒரு குழு போய் அந்த கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கிறாங்க. இப்படிலாம் தொட்டா தப்புப்பா, உங்களை யாராவது அப்படி தொட்டாங்கன்னா உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, இல்லை காவல்துறை கிட்ட சொல்லுங்க, இந்த ஆசிரியர்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னேன். சார் ஆசிரியரே எங்களை இப்படி தொட்டாரு சார்னு சொல்லி மாணவிகள் கிட்டத்தட்ட ஒரு 21 மாணவிகள் புகார் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரிகள் என்னடா இது, நம்ம கிளாஸ் எடுக்க போனா இங்கேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க சட்டப்படியான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க போக அது போக்சோ வழக்கு வரைக்கும் போய் அவர் கைது செய்யப்பட்டு இப்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அரசு பள்ளிகளில் மாணவிகளுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுமா அப்படின்ற கேள்விக்குறியோடு இருக்கு. அவர் ஏரியாவுக்குள்ள யாரு அந்த துறை சார்ந்த அமைச்சருடைய ஏரியாவுக்குள்ள ஒருத்தர் வந்திருக்காரு, அதுவும் ஆசிரியராகவே இருக்காரு. ஸோ இவரு என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல.
இல்லை, ஏற்கனவே திருச்சியில் இப்படிதான் வந்து ஒரு தனியார் பள்ளியில இது மாதிரி வந்து ஒரு பிரின்சிபால் அவங்களோட சூழ்நிலை அந்த பிரச்சனைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போதான் ஒரு விஷயம் தெரிஞ்சுதான், கரஸ்பாண்டோட பையன், டாக்டர் படிக்கக்கூடிய பையன் வந்து MBBS படிக்கக்கூடிய பையன் இது மாதிரி பல மாணவிகள்கிட்ட இது மாதிரி தப்பா நடந்திருக்காரு அப்படின்னு சொல்லி,
பேட் டச்சா இல்ல அதையும் தாண்டியா?
ஆமா அதையும் தாண்டி நடந்துபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய செய்திகள்லாம் வந்துச்சு. ஒவ்வொரு பள்ளிகள்லையும் இப்போ இன்னொரு விஷயம் பார்க்க போனோம்னா, பள்ளிகள்ல வந்து ஆண்களை உள்ளே வந்து விடக்கூடாது, வெறும் பெண்கள் பெண் ஆசிரியர்கள் மட்டும் இருந்தால் மட்டும்தான் இது போன்ற பிரச்சனைகள் நிகழாது அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்.
நன்றி.
நன்றி.